ஹலோ, வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆனதுனாலே எல்லாரும் சாவகாசமா வந்துட்டு இருக்காங்க. நாம விழாவை தொடங்கிடலாம். இப்பொழுது விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தலைவர் புலவர் ஆறுமுகம் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். டாக்டர் பெரியண்ணன் அவர்களை வருமாறு அழைக்கின்றேன். இந்த விழாவுக்கு காரணமான எழுத்துலக வேந்தர் சாதனையாளர் வசந்த நாயகத்தை மேடைக்கு அழைக்கின்றேன். வசந்த நாயகம் அவர் 110 புத்தகம் எழுதியிருக்கார் இது வரைக்கும். வேலூர்லேருந்து இலக்கியம் பேசுகிறது மாத இதழ் நடத்துறாரு. இந்த புத்தகத்தை பதிப்பித்தவர் அவர்தான். கவியறிவு பரஞ்சோதி அவர்கள் மேடைக்கு அழைக்கின்றேன்.
ஒரு கூட்டத்தில் இருக்கேன், அப்புறம் பேசுறேன், வாங்க.
அன்புடன் நேர் நில். அமைதி காருங்கள். நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடன திருநாடும்.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிழமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
நண்பர் பழனி மேடைக்கு அழைக்கின்றேன். ஆரோக்கியதாஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். ஆரோக்கியதாஸ். நண்பர்களே, இன்றைக்கு ஒரு மகத்தான மகிழ்ச்சியான விழா. 20 ஆண்டுகளுக்கு பிறகு நான் எழுதிய புத்தகத்தை வெளியிடுகிறேன். இந்த புத்தகத்திற்கு முன்னாலே 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே வாஸ்து சாஸ்திரம் என்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டேன். அதிலே பெரிய அவர்கள் கலந்து கொண்டார்கள். பல நண்பர்கள் இங்கே இருக்கிறார்கள். அந்த புத்தகத்தை எழுதுவதற்கு காரணம் ராகவேந்திரன் எங்க இருக்கார்? இங்க வாங்க. அங்க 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 உட்காருங்க. நான் சுலபமா எழுதுறது இல்லை. பள்ளிக்கூடத்து வேலைகளை செய்யறதோட சரி, கட்டடம் கட்டுறதோட சரி, பிள்ளைகளை பார்க்கறதோட சரி, எழுத்துல எனக்கு ஈடுபாடு இல்லை. அந்த ஈடுபாடை உண்டாக்கி முதல் முதல்ல வாஸ்து சாஸ்திர புத்தகத்தை எழுத வைத்தவர், எழுந்துருங்க ராகவேந்திரன், இந்த ராகவேந்திரன் தான். இவர் என்ன, இவர் 40 புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்கார். இவருடைய கவிதைகள், கதைகள் எல்லாம் அரசாங்க புத்தகத்திலேயே பாட புத்தகத்திலேயே வந்திருக்கு. இவருடைய முயற்சியினால்தான் அந்த புத்தகம் எழுதி வெறும் 30 ரூபாய்க்கு போட்டோம். அன்றைக்கு விழாவிலே 100 ரூபாய் கொடுத்தோம். என்னுடைய மாணவர்களும் நண்பர்களும் வாங்கி கொள்வார்கள்னு அந்த 100 பேருக்கு சால்வை போட்டு அந்த போட்டோ எடுத்து அந்தந்த நண்பர்களுக்கு போட்டோவை கொடுத்தேன். அதுல 13,000 ரூபாய் வசூலாச்சு. அதுல 5,000 வண்டலூர்ல இருக்கிற உயர்நிலை பள்ளிக்கும், மீதி இருக்கிற 8,000 கவுல் பஜார் பள்ளிக்கும் கொடுத்தேன். இப்போ வசூலாகிற பணம் நல்ல காரியத்துக்கு தான் பயன்பட போகுது. இந்த விழாவை நடத்துறதுக்கு 4 சங்கத்துக்காரர்கள் முன் வந்திருக்கிறார்கள். ஒன்று வள்ளுவர் வள்ளலார் நற்பணி மன்றம், தலைவர் ஆரோக்கிய சாமி ஜெயசாமி, அதனுடைய நிறுவனர் நம்ம புலவர் ஆறுமுகம். இன்னொன்று பம்மல் இலக்கிய மன்ற தலைவர் பழனி.
செல்வராஜ் ஓய்வூதிய சங்க தலைவர், வாங்க வாங்க. இந்த பம்மல் கிளையில ஓய்வூதிய சங்கத்தை மிக சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்கவர் நம்ம செல்வராஜ். எதையும் செய்யறத சிறப்பா செய்வார். நாங்கெல்லாம் நானும் ஜெயராமெல்லாம் செஞ்சதை விட இப்பொழுது ரொம்ப சிறப்பா செய்யறாரு, அதை பாராட்டிக்கிட்டு இருக்கோம். அதன் பிறகு திருக்குறள் பேரவை. திருக்குறள் பேரவைக்கு நான் தான் தலைவர். என்ன தலைவரா இளங்கோவன் வச்சிருக்கார். 25 வருஷம் அவர் சிறப்பா நடத்தி என்னிட்ட ஒப்படைச்சாரு. ஒப்படைக்கிற போதே அதை நடத்துவதற்குரிய ஆற்றல் உள்ள ஒரு பிள்ளையை எனக்கு கூடிய கொடுத்தார். ரவி இளங்கோவன் பேரு. அவர் தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். இப்பொழுதும் திருக்குறள் பேரவை விரைவா நடத்த, சிறப்பா நடத்துறதுக்கு அவர் தான் உதவியா இருக்கார். இது 20 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ராகவேந்திரன் மறுபடியும் என்ன பார்த்தார். நீங்க வேலூர்ல வர்ற இலக்கியம் பேசுகிறதுக்கு நீங்க ஏதாவது கட்டுரை எழுதணும் அப்படின்னார். அப்ப ஹோமியோபதி பத்தி எழுதுங்கன்னு சொன்னவர் அவர்தான். அந்த ஹோமியோபதி கட்டுரைகளை வாங்குறதுக்கு வசந்த நாயகம் இவங்க இதுவரை 110 புத்தகங்கள், நாவல், கட்டுரை, கவிதை, சிறுவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, ஆன்மீகம் அப்படின்னு 110 புத்தகங்கள் எழுதி அவரா வெளியிட்டிருக்கார். எழுத்துலகத்துல பெரிய சாதனை. சாண்டில்ய மாதிரி, கல்கி மாதிரி ஏராளமா நாவல் எழுதியிருக்கார். அவருடைய புத்தகத்தை, 100வது புத்தகத்தை நம்ம திருக்குறள் பேரவையில வெளியிட்டோம், உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதம் என்கிட்ட கஷ்டப்பட்டு தான் அந்த கட்டுரையை கேட்டு வாங்கினார். இந்த பாண்டியன் அக்னிபீடம் ஒரு நாவல், அப்படி ஏராளமான நாவல் எழுதியிருக்கார். இந்த நாவல் எழுதுறதுல இப்பொழுதைக்கு இருக்கிற நவீன சக்கரவர்த்தி, நாவல் சக்கரவர்த்தி அவங்க தான். அவங்க என்கிட்ட கட்டுரையை கேட்டு கேட்டு வாங்கி ஒரு 20 மாதம் தொடர்ந்து இலக்கியம் பேசுற வெளியிட்டார்கள்.
சரியா இல்லை தாத்தா, நான் குடிச்சுக்கிறேன்.
அப்ப அவங்களே எனக்கு போன் பண்ணி சொன்னாங்க, இந்த புத்தகத்தை நானே புத்தகமா போட்டு கொடுத்துடுறேன் கட்டுரைகளை சேர்த்து அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த கட்டுரை புத்தகமாகி இப்பொழுது இந்த விழாவுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அதனால அவங்கள வரணும்னு கூப்பிட்டா வந்துட்டாங்க. இதற்கு முதல் காரணமான ராகவேந்திரன் வந்திருக்காரு. ஓய்வூதிய சங்க தலைவர் செல்வராஜ் இருக்காரு, அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றேன். வள்ளுவர் வள்ளலார் மன்ற நற்பணி தலைவர் நம்முடைய ஜெய ஆரோக்கியசாமி வந்திருக்காங்க, அவங்களை வரவேற்கிறேன். ஒரு தமிழாசிரியர் எவ்வளவு உச்சத்துக்கு போக முடியுங்கிறதுக்கு உதாரணம் எங்க பெரியண்ணன் தான். 30 நாள் இல்லைங்க, 30 நாளும் ஊர் சுத்திக்கிட்டு இருக்காரு. முந்தா நாளே எட்டயபுரம் போனாரு. இப்ப நாளைக்கு எங்க போறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா வேலைதான் வேலை வச்சுக்கிட்டே இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நங்கநல்லூர்ல ஒரு தமிழாசிரியர் இருந்தவர். சாரணர்களுக்கான புத்தகங்களை தமிழ்ல முதல் முதல்ல எழுதி நாடு பூரா அறிமுகப்படுத்தினவர் அவர்தான். வனிதா பதிப்பகம்னு ஒரு பதிப்பகம் வச்சு சிறந்த நூல்களை பதிப்பித்தவர் அவர்தான். திருக்குறள் மூலம் உரைன்னு எழுதி பெரியண்ண உரை எழுதி கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேல, 7 லட்சம் 2 ரூபாய்க்கு ஆரம்பிச்சார் புத்தகத்தை. ஒரு புத்தகம் மேல 2 ரூபாய்க்கு ஆரம்பிச்சு இப்ப 35 ரூபாய் வரைக்கும். அது வந்து விலை மதிப்பு 80 ரூபாய். ஆனா 35 ரூபாய் கொடுக்க அடக்க விலைக்கு. வேற அதுல லாபத்தை எதிர்பார்க்கறது இல்லை. எனக்கு 100 புத்தகம் வேணும்னு கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. பணம் கொடுக்க போனா தயங்கினாரு. இல்லை, இந்த விழா செலவு முழுக்க நானே செய்யணும்னு ஆசை, ஆனால் நீங்க வாங்கிக்கணும்னு. அப்படி பெரிய அண்ணன் மிகச்சிறந்த சாதனையாளர், தேசிய தமிழ் எழுத்தாளருடைய தேசிய தலைவரா இருக்கார். நங்கநல்லூர்ல திருக்குறள் வளர்க்கிற திருக்குறள் பேரவை தலைவரா இருக்கார். வனிதா பதிப்பை வச்சு மிகச்சிறந்த நூலை வெளியிடுகிறார். அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். எங்க பரஞ்சோதியை பத்தி தெரியும். இந்த மண்டபம் அவர்தான். இந்த மண்டபத்துக்கு ஆண்டுதோறும் அவர்கள் ஒரு சங்க விழாவை கொண்டாடுறாங்க. பாருங்க, சங்க விழாவை கொண்டாடுறாங்க. தொண்டை மண்டல துளுவ வேளாள பூவிருந்தமல்லி முதலியார் சங்கம். அது ஒரு 70 வருஷம் இருக்குமா? 70 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்துறாங்க. வரவு செலவு கணக்குகளை ஆடிட் பண்ணி ஆண்டுதோறும் ஒப்படைக்கிறாங்க. அவங்க சமுதாயத்துல இருக்கிற ஓய்வு வயதானவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கறாங்க. பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறாங்க. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை கொடுக்கறாங்க. அதோட பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் உதவித்தொகை அவங்க சங்கத்துல சேர்ந்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை மிகச் சிறப்பாக வழிகாட்டி நடத்தி கொண்டிருப்பவர் நம்முடைய பரஞ்சோதி அவர்கள். இவருக்கு ஒரு துணையா அங்க ஒருத்தர் இருக்கார், வல்லீசன்னு பேரு. பரஞ்சோதி போனா 10,000 வசூல் பண்ணார்னா அவர் போய் 1 லட்சம் வசூல் பண்ணுவார். வசூல் மன்னர். இங்க அங்க அவங்க சங்கத்துக்குன்னு கட்டடம் ஒண்ணு கட்டியிருக்காங்க. அதுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக ஏற்பாடு பண்றவர். இந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் என்னுடைய நண்பர் முருகேசன் முதலியார் அங்க படத்துல இருக்கார். அவருடைய முதல் பிள்ளை அருளீசன், ரெண்டாவது பிள்ளை சர்வேசன். சர்வேசனுடைய பொறுப்புல இந்த மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தினுடைய சர்வேசனுடைய மனைவி நம்ம ஜமுனா அவர்கள் நமக்கு எல்லா வகையிலும் உதவியா இருக்கிறார்கள். அவங்களுடைய தைரியத்தில் தான் நான் இந்த இடத்துல விழா வச்சுக்கிறதுக்கு சம்மதிச்சேன். எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. நாங்க வந்து இப்போ உட்கார்ந்துக்கிறதோடு சரி.
இப்படி
ஐயா அவர்களுடைய மாணவர் நான், அது அவர் முக்கியமா.
இந்த 4 சங்கத்திலையும் நான் முதல்ல கேட்டுக்கிட்டேன். அவங்க எல்லாரும் மனமுவந்து ஒத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சேன், 4 சங்கம் நீங்க நான் இருந்து கூட இருந்து நடத்துங்க, நீங்க யாரும் உங்க சங்கத்திலேருந்து ஒரு செலவும் பண்ண வேண்டாம், எல்லா செலவும் நான் பண்றதுக்கு நீங்க அனுமதி கொடுங்கன்னு கேட்டேன். அதை ஒத்துக்கிட்டாங்க. இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கு டிசம்பர் மாதம் 15, இன்றைக்கு என்னுடைய மகனுடைய பிறந்த நாள். பூவண்ணன்னு பேர். அவன் எங்க பள்ளிக்கூடத்தான் படிச்சான். எஸ்எல்சில மாவட்ட முதல்வன். +2 வந்து இளங்கோவன்ட்ட படிச்சான், அங்கேயும் முதல்வன். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்ல என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதுனா அதுல மெரிட்ல வந்தான். திருநெல்வேலியில இன்ஜினியரிங் காலேஜ்ல கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்தான். அங்க 8 செஞ்சுரியில் அவன் தான் first gold medalist. Fathima B gold medal கொடுத்தாங்க. காம்பஸ்லயே 33 அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுக்கிட்டான். எதுக்கும் போகாம ஐபிஎம்ல பரீட்சை எழுதி ஐபிஎம்ல போய் சேர்ந்தான். 98ல இருந்து ஐபிஎம்ல தான் இருக்கான். வழக்கமா ஐபிஎம்ல போறவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் அமெரிக்கால இருந்துட்டு அதை விட அதிக சம்பளம் வர இடத்துல மாறிடுவாங்க. இவன் மாறாம 26 வருஷமா அதுலதான் இருக்கான். ஒரு 13-14 பிரான்ச்சுகளுக்கு மேனேஜரா இருக்கான். அமெரிக்காவிலே கிரீன் கார்டு வாங்கிட்டு அவருடைய மனைவி, மகள் பிஇ படிச்சிருக்கா சுமிருதி, இன்னொரு மகள் ஹைஸ்கூல் படிக்கிறா. அங்கே ஒரு வீடு வாங்கிட்டு சௌரியமா இருக்கா. அப்பப்ப என்னை வந்து பார்க்க வருவான். அவனுடைய பிறந்த நாளை கொண்டாடணும்னு எனக்கு ஆசை. வழக்கமா எங்க வீட்டுல கொண்டாடுவோம், இப்ப முடியல. அதனால இந்த விழாவிலே அவனுடைய பிறந்த நாள் முக்கியம், அதையும் சேர்த்து வைத்து எல்லாரையும் வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பணும். அதனால புத்தகம் விற்கிறதோ புத்தகம் வாங்குறதோ முக்கியம் இல்லை. நான் முதல்லயே நம்ம செயலாளர் செல்வராஜ் சொல்லியிருக்கேன், விழாவுக்கு எல்லாரும் வரணும், வர்றவங்க எல்லாரும் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு. புத்தகம் எழுதியாச்சு. அணிந்துரை கேட்கறதுக்கு எல்லார்ட்டையும் கேட்டேன். அந்த அணிந்துரையை அன்போடு எல்லாரும் எழுதி கொடுத்தாங்க. எங்க தலைவர் இளங்கோவன் எழுதினார். அதுக்கப்புறம் திருவள்ளூர்ல இருக்கிற PV மணி எழுதி கொடுத்தாரு. என்னுடைய சகோதரி நிலுமா பத்மா முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதினாங்க. என்னுடைய பேத்தி லீலா எழுதி கொடுத்திருக்காங்க. ஜெயராமன் எழுதியிருக்காங்க. எங்க பரஞ்சோதி எழுதியிருக்காரு, பழனி எழுதியிருக்காரு. அப்படி பல அறிஞர்கள் அதை பாராட்டி எழுதியிருக்காங்க. அந்த புத்தகம் தான் இன்றைக்கு வெளியிட இருக்கிறார்கள். அந்த வெளியிட இருப்பவர் நம்முடைய பெரியண்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு என்னுடைய பழைய மாணவர் அருள் ராமமூர்த்தி வருவதாக இருந்தது. இன்றைக்கு ஏலகிரியில அவருடைய தலைமையில முக்கியமான விழா நடக்குது. ஏலகிரியில தங்கக்கோட்டைன்னு ஒரு பெரிய கோட்டை கட்டிருக்காரு அவர், 10 ஏக்கர் பரப்பளவுல. மிக அருமையான ரிசார்ட். போனா ஒரு நாள் பூரா சுத்தி பார்க்கறது முடியாது, அவ்வளவு பெரிய அழகான இடம். இங்க நம்ம 200 அடி ரோடுல அருள்முருகன் டவர்ஸ்ன்னு ஒரே கட்டடத்துல 3 மண்டபம் வச்சிருக்காரு. ஒவ்வொரு மண்டபத்துல 1000 பேர் உட்கார்ந்து கல்யாணம் பண்ணலாம். அப்படிப்பட்ட சிறப்பு. அவரு திருக்குறள் பேரவைக்கு 1 லட்சம் கொடுத்து பெருவள்ளல் ஆகியிருக்கார். எதிர்பாராதமா இன்றைக்கு அங்க போயிருப்பதனால அவர் வரல. அதுக்கு போல நம்ம நண்பர்கள் வாங்கிக்குவாங்க. கூட்டம் 10 மணிக்குன்னு சொல்லிட்டோம். தாமதமாவதற்கு என்னை பொறுத்தருளணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில யாரையும் கட்டுப்படுத்த முடியாது, சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட முடியாது. ஏன்னா வீட்டுல இருக்கவங்களும் அவங்க ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் பொறுமையா போங்கன்னு தான் வீட்டுல இருக்க அம்மாக்களும் சொல்லுவாங்க. அப்படி லேட்டா தான் வந்திருக்காங்க, அதை பத்தி கவலை இல்லை. என்னுடைய முதல் கோரிக்கை, புத்தகம் வாங்குறீங்க, வாங்கிட்டு உங்களை புத்தகம் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு இங்க மேடையில பக்கத்துல நிக்க வச்சு ஒரு சால்வையை போட்டு புத்தகத்தை கையில கொடுத்துருவேன். அதோட வேறு 4 புத்தகம் போட்டு ஒரு புத்தக பையும் ஒண்ணுக்கு அவங்க கொடுத்துருவாங்க. அதோட என்னோட சேர்த்து ஒரு போட்டோவும் எடுப்பாங்க. அந்த போட்டோ எடுக்கிறப்ப நான் முரளிகிட்ட சொல்லியிருக்கேன், போட்டோ எடுக்கிறப்ப அவசரமா எடுத்துடாத, நான் சால்வை போட்டு அவங்க கையில புத்தகம் கொடுத்து அவங்களும் ஸ்டடி ஆகி நானும் ஸ்டடி ஆனதுக்கு அப்புறம் தான் போட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த போட்டோ காப்பி அவங்களுக்கு ஒண்ணு கொடுக்கணும். அதோட இப்ப தனியா ஒரு 4 பேர் வச்சு போட்டோ எடுத்தார் நம்ம வசந்த நாயகம். அவங்களுடைய இலக்கியம் பேசுறது தயாரா இருக்கு. இந்த போட்டோ போனா உடனே போட்டு போட்டுருவாங்க. அதுக்காக தான் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டார். அப்படி வேலூர்ல இருந்து வசந்தநாயகம் காலையில வந்துட்டார். இன்னொரு நண்பர் திருவள்ளூர்ல இருந்து பொன்மணி வந்து கொண்டிருக்கிறார். இத்தனை பேரையும் வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அத்தனை பேரும் தயவு செய்து இருந்து உணவருந்து விட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது தலைவர் நம்முடைய புலவர் ஆறுமுகம் அவர்கள், நான் முன்னாலே சொன்னது போல எதிரிகளே இல்லாத எளிய நண்பர். அப்படி யாரும் இருக்கிறது கஷ்டம். ஆறுமுகம் இருக்கார். அவரை தலைமை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மேடையில் இருக்கிற பெரியவர்களே, திருக்குறள் பேரவை புலவன்பட்டை, இலக்கிய மன்றம் பொம்மல், திருவள்ளுவர் வள்ளலார் நற்பணி மன்றம் அனகாபுத்தூர், தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற ஊழியர் ஆசிரியர் சங்கம் ஆகியோர் இணைந்து நடத்துகிற ஐயா புலவர் பாண்டியனாருடைய ஹோமியோபதி என்னும் குணமாக்கும் கலை என்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் என்னை தலைமையேற்று பேச வைத்தமைக்காக மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தெரியல, ஒரு மைக்கு முன்னால ஒரு டயஸ் வச்சிருப்பாங்க. பெரும்பாலும் இங்க வர்றவங்க எல்லாம் 70 தாண்டி இருக்கிறனால கொஞ்சம் மேல கொஞ்சம் அந்த குடிச்சுக்கிட்டு பேசுறதுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். அப்ப அது இல்லை. இந்த தலைமை உரையில் நான் அதிகமாக பேச விரும்பவில்லை. இங்கே பேசுகிற பலர் இருக்கிறார்கள், அவர்கள் சிறப்பாக சொல்வார்கள். இங்கே ஓய்வூதிய சங்கத்தை சேர்ந்த பல நண்பர்களை நான் பார்த்திருக்கிறேன். நாம கலந்து கொள்ள முடியாத ஒரு பல துர்பாக்கிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் இதே மண்டபத்தில் ஒரு சில ஆண்டுகளாக கலந்து கொண்டிருக்கிறேன். இதுபோல பல அமைப்புகளிலிருந்து ஐயாவினுடைய நூலை வெளியில வந்ததற்காக நான் உங்களை பாராட்டுகிறேன். ஒரு அருமையான நூலை உருவாக்கி இருக்கிறார்கள். இதுலதான் பார்த்து நோய்க்கு மருந்து இல்ல, நோயாளிக்கு தான் மருந்து அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு அப்படின்னு. எனக்கு என்ன சந்தேகம்னா, நோயாளிக்கு தானே நோய் வருது, நோயாளிக்கு நோய் வருது, அப்ப மருந்து கொடுத்தா நோய்க்கும் நோயாளிக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தானே அது ரியாக்ட் பண்ணும். ஆனா இங்க வந்து என்ன சொல்றாங்க, நோய்க்கு மருந்து அல்ல நோயாளிக்கு மருந்து அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி என்ன சொல்றாங்க, ஒத்தவை ஒத்தவை குணமாக்கும், சிமிலியா சிமிலியா கியூர்கஸ்ங்கிற ஒரு கான்செப்டை வச்சு அந்த ஹோமியோபதியினுடைய மெயின் கான்செப்ட் அதுதான். ஒத்தவையை வைத்து ஒத்தவைக்கு குணமாக்குற ஒரு கான்செப்ட். இந்த நோயை கண்டுபிடித்தவர் யார்? ஜெர்மனி சேர்ந்தவர். அவருடைய வரலாற்று விஷயங்கள் எல்லாம் நீங்க இந்த நூல்ல பார்க்கலாம், நான் விளக்க வேண்டிய காரியம் இல்லை. ஆனா அந்த நூல்ல ரொம்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஹோமியோபதியை பயன்படுத்திய பலர் இருந்திருக்கிறாங்க. குறிப்பா ஜவஹர்லால் நேருடைய தந்தையார் வந்து மோதிலால் நேரு வந்து அவருக்கு இந்த டாக்டர் போனஸ் என்கிற சிரியாவை சேர்ந்த ஹோமியோபதி டாக்டர் மருந்து கொடுத்து அவரு குணமாயிருக்கிறார். அதே மாதிரி பஞ்சாப் மன்னர் ரஞ்சித் சிங் என்பவருக்கு ஹரி பர்கே என்பவர் வந்து இந்த மருந்தை கொடுத்து குணமாக்கியிருக்கிறார் என்ற செய்திகள் எல்லாம் வருகிறது. அதே மாதிரி பயோகெமிஸ்ட்ரி என்று சொல்கிற 12 தாது உப்புகள் எப்படி உடம்புல வேலை செய்து இந்த நோயை குணமாக்குகிறது என்பதை விவரமாக இதில் கூறப்பட்டிருக்கப்பட்டிருக்கிறது.
அது ரொம்ப வியக்கத்தக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, மலர் மருந்துகள்னு ஒரு தலைப்பில கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த மலர்கள் எந்த மலருமே இந்திய நாட்டில் கிடைக்கிற மருந்து இல்லை. எல்லா மருந்தும் இந்த மலர்கள் அனைத்தும் வெளிநாட்டில் கிடைக்கிற மருந்துகள். அந்த மலர்களை பயன்படுத்தி டாக்டர் பேட்ச் என்பவர் பல மருந்துகளை கண்டுபிடித்திருக்கிறார். இதில் எல்லாம் மெயினா அவங்க பயன்படுத்துறது வந்து ஆல்கஹால். ஆல்கஹாலை ஊற வைத்து அந்த மருந்துகளை செய்து அதன் மூலமாக குணமாக்குறாங்க. இந்த ஹோமியோபதியில டிப்ரெஷன், அதாவது சைக்காட்ரிக் பேஷண்ட் கூட குணமாக்கலாம், அதற்குரிய மருந்துகள் இருக்கிறது என்ற விவரம் எல்லாம் இதுல பார்க்கிற போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இதுல பல தகவல்கள் கொடுத்திருக்காங்க. என்னென்ன நோய், என்னென்ன மருந்துகள் கொடுத்தா என்னென்ன நோய் தீரும், எதை சாப்பிட்டா நல்லது என்ற பல விஷயங்கள் கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா என்னன்னா, மனதை சீராக்கும் மருந்துகள் என்று சொல்லுகிற போது ஸ்டார் ஆஃப் பெத்லகேம், ரெஸ்கியூ ரெட்டி என்கிற ரெண்டு மருந்துகளை குறிப்பிடுகிறாங்க. இந்த ரெண்டு மருந்துமே டிப்ரெஷனை குணமாக்குறது மாத்திரமில்ல, திடீர்னு ஒருத்தருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி மூச்சு திணறல் வந்தோம்னா அதை குணமாக்குறதுக்கு இந்த மருந்துகள் பயன்படும் என்று சொல்கிறார். ஆக அருமையான ஒரு ஹோமியோபதியில் இருக்கிற பல விஷயங்களை நானே பேசிவிட்டால் நல்லா இருக்காது. இங்க இருக்கிறவங்க பலர் பேச இருக்கிறார்கள். ஆக 8 ஆண்டுகளுக்கு மேலான இந்த மருந்தை கண்டுபிடித்த சாமுவேல் ஹானிமன் என்பவர் 8 ஆண்டுகளுக்கு மேல இவர தன்னுடைய, ஏற்கனவே அவர் எம்டி படித்தவர், அலோபதியில் எம்டி படித்த பாப்பா, அவரே இந்த அளவிற்கு ஒரு ஹோமியோபதி என்ற இந்த புதிய வகை மெடிசன்ல தன்னுடைய நாட்டத்தை செலுத்தி சென்றிருக்கிறார். பல பேருக்கு அந்த மருந்துகளை பயன்படுத்தி பகுதியில் உள்ள பலருக்கு அந்த மருந்துகளை கொடுத்து குணமாக்கி இருக்கிறார்கள் என்று செய்தி வருகிற போது மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறது. ஆனா இங்க இருக்கிற பல டாக்டர்கள் அவர்களுக்கு மருந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடிய காலத்தில் ஐயா அவர்கள் நிச்சயமாக அந்த மருந்தை கொடுத்து அவர்களும் பயன்பட்டிருக்கிறார்கள், மற்றவர்களும் பயன்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து அறிய தெரிகிறது. ஆகவே ஒரு அருமையான ஒரு நூலை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சிறந்த தலைமை ஆசிரியராக இருந்து பல மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். திருவள்ளுவர் பேரவையில போனாலும் சரி, இங்க வந்தாலும் சரி, யாரை கேட்டாலும் பழனியை கேட்டா மாணவர் இருக்கிறாரு, அடுத்தவர் தமிழ மண்டலத்தினுடைய அதிபர் மாணவங்கிறாரு, அங்கே இருக்கிற திருமுருகன் அவர் வந்து இவருடைய மாணாக்கர் என்று சொல்கிறார். இப்படி பல மாணாக்கர்களை ஆசிரியர்கள் மாத்திரம்தான் பெற முடியும். அவர்களே வந்து இந்த விழாவினை நடத்துவது என்பது மிக சிறப்பானது. இதில் குறிப்பாக ஒன்று கூற வேண்டும். இந்த நூலிலே வணங்காமுடி என்பவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அவர் வந்திருக்காரா சார்? ஐயா வணங்காமுடி வந்திருக்காரா? வணங்காமுடி இந்த கட்டுரையில ஒரு வணங்காமுடி ஒருத்தர் எழுதியிருக்காருன்னா அவர் வந்திருக்காரா?
வணங்காமுடி என்ற ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரையில் அவர் ஆர்வ மார்க்ஸ் எங்கல்ஸ் பற்றியெல்லாம் நான் படித்திருக்கிறேன். படித்ததினாலே ஹோமியோபதி என்ற ஒரு எளிய மருந்து, அதிக செலவில்லாத இந்த மருந்தை நான் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சிக்கு வந்தேன், பலருக்கு கொடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கட்டுரையில வணங்காமுடியினுடைய கட்டுரை ரொம்ப அருமையான ஒரு கட்டுரை. அதை படிக்கிற போது மன நிறைவாக இருந்தது. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் படித்து முன்னேறி வந்தேன் என்பதை அழகாக சொல்லியிருக்கிறார். பொதுவாக இந்த நூல் எல்லோரும் வீட்டில் பாதுகாத்து வைத்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நூல். ஹோமியோபதியை பற்றி அதிகமாக இல்லை. பொதுவாக திருவள்ளுவரை பொறுத்தவரைன்னா நோயை பற்றி 10 பாடல்கள் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறார். மருந்தென வேண்டாமாம் ஆட்சிக்கு அருந்தியது அற்றது போற்றி முடியும் என்று சொல்வார். எந்த அளவிற்கு நாம் சரியாக சாப்பிடுகிறோமோ அந்த சாப்பிட்ட உணவு அது ஜீரணமான பிறகு தேவை என்றால் உணவு உண்ண வேண்டும், அப்படி இருந்தால் உடலுக்கு எதுவும் தேவையில்லை என்று சொல்கிற ஒரு அருமையான இது. அதுபோல மிகையினும் குறையினும் நோய் செய்யும் என்று சொல்வார். வலி முதலாம் எண்ணிய மூன்று வாத பித்த சிலேத்தும நாடிகள் என்று சொல்கிற 3 நாடிகளில் எந்த நாடி கூடி குறைந்து வேலை செய்கிறதோ அதற்கேற்ப நோய்களினுடைய தன்மையும் மாறும் என்பது வள்ளுவர் சொன்ன நிலை. ஆகவே நோயை பற்றிய பல குறிப்புகள் நமது நூலிலே நிறைய உண்டு. கல்லினால், மயிலினால், கடுங்காற்றினால், கடுதிய விசாரத்தினால், மீதும் உண்டதால், உண்டபின் நூல்களால், கடுதிய விசாரத்தினால் நோய் வரும் என்று சொல்கிறார். இதெல்லாம் நம்ம ஆட்கள் ஒரு 200 1000 ஆண்டுகளுக்கு முன்னால கண்டுபிடித்த விவரங்கள். அவற்றை நாம வந்து சித்தா நூல்களை எல்லாம் நாம வந்து இன்னும் சிறப்பாக பேணி காக்கல. ஆனால் இது வந்து வெளிநாட்டில் இருந்து வந்த ஒன்றுதான் ஹோமியோபதி. இருந்தாலும் அதை பற்றிய ஒரு சிறந்த ஆய்வு நூலை எழுதி இது அதுல இந்தியா முழுக்க சிறப்பு பெற்ற டாக்டர்கள் யார் யார் என்பதையும், யாரெல்லாம் இந்த நோயை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், யாரெல்லாம் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் இந்த நூலை அருமையாக போயிருக்கிறார்கள். ஆகவே இந்த நூலை எல்லோரும் வாங்கி பயன்பெற வேண்டும் என்று கூறி என்னுடைய தலைமை உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அதை எடுத்து கீழே
நீங்க கூட இருந்தீங்களா?
அதை
எடுக்கவா? எடுக்கவா?